திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருஞான சம்பந்தர் அருளிச் செய்த தேனினும் இனிய தேவாரம். இன்றைய தேவார திருத்தலம் திருஆப்பனூர். முற்றும் சடைமுடிமேல் முதிராயிளம் பிறையன் முற்றும் சடைமுடிமேல் முதிராயிளம் பிறையன் ஒற்றை பட அரவம் அது கொண்டு அரை கனிந்தான் செற்றமிழ் சீரானை திரு ஆப்பனூரானை பற்றும் மனம் உடையார் வினை பற்று அறுப்பாரே. முற்றும் சடைமுடிமேல் முதிராயிளம் பிறையன் ஒற்றை பட அரவம் அது கொண்டு அரை கனிந்தான் செற்றமிழ் சீரானை திரு ஆப்பனூரானை பற்றும் மனம் உடையார் வினை பற்று அறுப்பாரே. அந்தன் புனல் வைகை அணியாப்பனூர் மேய அந்தன் புனல் வைகை அணியாப்பனூர் மேய சந்த மலர்கொன்றை சடைமேல் உடையானை நந்தி அடி பரவும் நலஞான சம்பந்தன் சந்தம் இவை வல்லார் தடுமாற்று அறுப்பாரே. அந்தன் புனல் வைகை அணியாப்பனூர் மேய சந்த மலர் கொன்றை சடைமேல் உடையானை நந்தி அடி பரவும் நலஞான சம்பந்தன் சந்தம் இவை வல்லார் தடுமாற்று அறுப்பாரே. சுவாமி ஆப்பனூரிக்காரனார் திருவடிகள் போற்றி போற்றி. தேவி குரவம் கமழ் குழலம்மை திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.